வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் இப்போ பசுபதி இடத்துக்கு போகிறாங்க இல்லையா? ஸோ அங்கே போனதுக்கப்புறமா பயங்கரமாக திட்டுறாங்க வெண்ணிலா. இந்த மாதிரி உங்களோட பகையை தீர்த்துக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது, முட்டாளாக இருந்திருக்கேன், இனிமேல் விஜய் முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு நம்ம பசுபதி சட்டையை பிடிச்சி நல்லா குலுக்க இப்போ வெண்ணிலா வந்து அரையிறேன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அரை அரைஞ்சு கீழே விழுந்துடுறாங்க மாடியிலேருந்து வெண்ணிலா. ஸோ இதனால கீழே விழுந்தோடனே பதறி போகிறார். ஐயோ அக்கா பொண்ணு வெண்ணிலா வெண்ணிலான்னு மாடியிலேருந்து கத்துறாரு. கத்துன உடனே இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே பாரு, ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உண்மையை யார்கிட்டையாவது சொன்ன உன் குடும்பம் ஊரில் இருக்குல்ல, அதை அப்படியே கருவறுத்துருவேன், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, கொன்று புதைச்சிருவேன், அதனால நீ வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு. சரி நான் எதுவும் இப்போதைக்கு சொல்லலை, தயவுசெய்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாரு ஒரு பக்கம் வந்து வெண்ணிலாவோட மாமா. ஸோ அது ஏற்கனவே வந்து தப்பி பொழைச்சது தானே, அது உயிர் பொழைக்கும்னு நம்ம நினச்சோமா, அதுவே இப்போ பொழைச்சிருக்கு, என்னத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறது முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு பசுபதி. ப்ளீஸ் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு உடனே இப்போ ஒரு பக்கம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. மறுபடியுமே வெண்ணிலா கோமாக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து வெளியில் போயிட்டு வந்த குமரன் இந்த மாதிரி பேசிக்கிறாங்க, வெண்ணிலா மாடியிலேருந்து விழுந்துட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொன்ன உடனே ஒரு பக்கம் அலறாங்க நம்ம காவேரி அண்ட் சாரதா அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே. இன்னொரு பக்கம் விஜய்க்குமே ஸ்டாஃப் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நியூஸில் வருது சார், வெண்ணிலா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை பார்த்தா இந்த நியூஸ் ஓடுது. விஜய்க்கு தலையே சுத்திடுச்சு. இப்போது காவேரி விஜய் ரெண்டு பேருமே மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி முடிவெடுப்பான்னு தெரியல, ஐயோ விஜய் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது இன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி வந்து ரொம்ப படபடப்போட பேசுகிறாங்க. காவேரி எனக்கு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் எனக்கு தோணுது, ஏன்னா கடைசி வரைக்கும் நம்ம குற்ற உணர்ச்சி ஆயிடுவோம் காவேரி அப்படின்ன உடனே, சரி இந்த இன்னொரு சிம் இருக்குது, இதுலேருந்து ஃபோன் பண்ணுவோம், ஃபோன்லேருந்து பண்ணிடாத, ஒன்று தான் ஃபஸ்ட்டு விசாரிப்பாங்க அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னங்க வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சுமே அப்படின்னு. அழாத காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ அழாத, எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம், நம்ம ரெண்டு பேரும் தப்பு பண்ணல, அப்போ நம்ம பயப்படக்கூடாது, நான் வந்து போகிறேன், ஆனால் என்னை மீட் பண்ணலன்னு சொல்லி யார் விசாரிச்சாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய் வந்து காவேரியை எக்ஸிபிஷனில் இறக்கி விட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா வந்து காவேரி கிட்ட அவர் சொன்ன மாதிரி போலீஸ் விசாரிக்கிறாங்க. எங்கே உங்கள் ஃபோனை காட்டுங்க, எப்போ மீட் பண்ணார் அப்படின்னு. நேற்று கூட ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் தானே அவரை கூட்டிகிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. இறக்கி விட்டு போயிட்டார், அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, வெண்ணிலாவோட மாமா உண்மையை சொன்னால் மட்டும்தான் உண்டு, அப்படி இல்லைனா வந்து கோமாக்கு போயிருக்காங்க இல்லையா வெண்ணிலா, அவங்க வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் உண்டு. எப்படி வந்து விஜய் இந்த ஒரு ப்ராப்ளத்துலேருந்து வர போகிறாரு, இதை தாண்டி எவ்வளோ எபிசோட்ஸ் தாண்டி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் வர வர கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.